துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. மக்களுக்கான ஆட்சி மக்கள். எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், அன்பாலே வெற்றி கொடி கட்டும் ராஜாங்கம், தர்மமே வெல்லும் இங்கு தலை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம், மண்ணில் விழும் புது தேசத்தை நேசம் உந்தன் துணை, அப்பை மட்டும் இல்லை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, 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 மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழகத்திற்காக வாழும் தலைவரே.
இந்த கூட்டத்திலே நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி காசிராஜன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் கேட்டபொழுது மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய இணைச் செயலாளராக இருக்கின்ற திரு நிர்மல்குமார் அவர்களை இங்கே சிறப்பு அழைப்பாளராக நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி இங்கே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில இணைச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் நம்முடைய அகில உலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவருமாகிய பாசத்திற்குரிய டி கே எம் சின்னையா அவர்களே, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செம்பாக்கம் பகுதி செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மோகன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி மனோகரன் அவர்களே, தாம்பரம் மத்திய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் கழகத்தினுடைய இலக்கிய செயலாளர் ஆற்றல் மிக்க அருமை சகோதரர் எல் ஆர் செயின் அவர்களே, மேற்கு பகுதியினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் தாம்பரத்தினுடைய நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் அருமை தம்பி கோபிநாதன் அவர்களே, கழகத்தினுடைய முன்னோடி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் என் சி கிருஷ்ணன் அவர்களே, அருமை தம்பி மாவட்டத்தினுடைய இளைஞரணியுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் புருஷோத்தமன் அவர்களே, மாவட்டத்தினுடைய மருத்துவ செயலாளர் அருமை தம்பி ஏராளமான பேர் கலந்து கொண்டிருக்கின்ற ஆணிவேர்களாக இருக்கின்ற வட்ட செயலாளர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இன்றைக்கு ஒவ்வொரு வட்டத்திலிருந்தும் பூத் வாரியாக வருகை தந்திருக்கின்ற, ஒவ்வொரு வட்டத்திலிருந்தும் இரண்டு பேர் என்று, ஒவ்வொரு பூத்திலிருந்தும் இரண்டு பேர் என்று வருகை தந்திருக்கின்ற தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்களே மற்றும் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் இந்த நிகழ்ச்சியிலே காண்பதிலே மிகவும் பெருமையாக இருக்கின்றது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் அவர்கள் முதல் முதலிலே அம்மா அவர்கள் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி ஏழு புரட்சிகரமாக ஏற்படுத்தி காட்டினார்கள். அன்றைக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஒரு வாய்ப்பை தர வேண்டும் இந்த கழகத்திலே என்று அவருடைய சிந்தனையிலே உதித்து சிறப்பாக செய்து காட்டினார்கள். அன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் நம்முடைய ஆற்றல் மிக்க சிட்லப்பாக்கத்தார் அவர்கள். அன்றைக்கு ஒவ்வொரு பகுதி சென்று அம்மாவுடைய ஆணை ஏற்று இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அன்றைக்கு தமிழகத்திலேயே சிறப்பான மாவட்டமாக ஆக்கி காட்டிய பெருமை நம்முடைய சிட்லப்பாக்கத்தார் அவர்களை சாரும். அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இன்றைக்கு ஐடி விங்கை நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இந்த தொழில்நுட்ப பிரிவுக்கென்று ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று அவருடைய சிந்தனையிலே விதைத்ததன் விளைவாக இந்த தொழில்நுட்ப பிரிவை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர்கள் ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு தொழில்நுட்ப பிரிவு தான் நம்முடைய அத்தனை அணிகளிலும் சிறப்பான அணி என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த அணி இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நமது மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அருமை தம்பி மாவட்டத்துடைய செயலாளர் காஞ்சிராஜன் அவர்கள், அவருக்கு இணை அவர் என்று கூறலாம். அந்த அளவிற்கு எங்களை போன்ற நகர செயலாளராக இருக்கின்ற காலகட்டத்திலும் சரி, பகுதி செயலாளராக வந்த பிறகும் சரி, எங்களெல்லாம் நல்ல முறையிலே அனுசரித்து அந்த தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். நான் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி.
வார்டு வார்டு லெவலில் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு பூத் அளவுல ஒவ்வொரு பூத்துலையும் ரெண்டு ஐடி நிர்வாகிகளை பூத் கமிட்டியில போட்டே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து அதுல வளர்ந்த ஒரு திட்டம் தான் இது. காவல் நிலையத்தை எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷன் தெரியும். காவல் நிலையம் அங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி மக்கள் பிரச்சனையில இருந்து அவங்களை காப்பாற்றி அவங்களுக்கு உண்மையான பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ தான். அதுக்கு மேல இருக்க எல்லாருமே மேனேஜ்மெண்ட், அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. பட் ரியலா மக்களை போய் கலந்து அவங்களுக்கு பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த காவல் நிலையத்துல பணிபுரிகிற உதவி ஆய்வாளர் ஆய்வாளர் தான். அதே மாதிரி ஐடிவில இதுதான் தொழில்நுட்ப பார்வை. மக்கள் கிட்ட போயிட்டு நம்ம ஆட்சியோட சாதனைகளையும் எதிர்கட்சியில இருக்கிற குறைகளையும் சுட்டி காட்டி அதே மாதிரி நம்மால முடிஞ்ச நம்ம கட்சியில இருக்கிற இளைஞர்களால முடிஞ்ச பல சமூக பணிகளையும் மக்களோட கலந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூத் லெவல்ல ரெண்டு ஐடி நிர்வாகிகளை எடப்பாடியார் போட்டு முடிவெடுத்தார். இதுதான் அது பின்னாடி இருக்கிற ஒரு ஐடியா, மிக சிறந்த ஐடியா. இதுல பாத்தீங்கன்னா இப்ப ஐடி நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற அனைத்து முன்னெடுப்புக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு சிட்லப்பாக்கம் மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்கள் ஆலோசனை நடக்கும். அவர்கிட்ட எந்த எங்களுக்கு போனாலும் அவர் ஆலோசனை சொல்லுவோம். அவரும் இப்ப இருக்கிற யங்ஸ்டர் அளவுக்கு திங்கிங்கோட அந்த ஒரு தொழில்நுட்ப பார்வையோட எங்களுக்கு அறிவுரை வழங்கி எங்களுக்கு நிறைய கைட் பண்ணுவாரு. அதனால அனைத்து முன்னெடுப்பும் வெற்றிய முடியுது. உதாரணத்துக்கு அதுல ஆரம்பிச்சு எங்கேயாவது மழை காலத்துல வெள்ள எவ்வளவு பாதிப்பு தெரியும் மக்களுக்கு, மீன் இங்க இருக்கவங்களுக்கு தெரியும். தாம்பரத்துல அவங்களை மீட்டெடுக்கிற பணியையும் இருக்கட்டும், சாலைகள் சரியில்லைன்னா அதை வந்து உரிய மாநகராட்சியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை சரி பண்றதா இருக்கட்டும். இப்ப சமீபத்துல தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழ் நாங்க தான் வளர்க்குறோம், ரொம்ப தமிழ் அவங்க தான் சொந்த மாதிரியும் அந்த சண்டே கூட அவங்க வந்து அந்த நேம் போர்டெல்லாம் மாத்தினாங்க. அதை மாத்திட்டு அங்கிருந்து அங்கிருந்த கான்ட்ராக்டர் இருக்கட்டும், அதிகாரிகள் இருக்கட்டும், நம்ம லைனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக பெரிய சக்தி. முன்னாடி பத்திரிகைக்காரம்பாங்க, அப்புறம் மற்ற இதர சக்திகள் சொல்லுவாங்க. இன்னைய காலத்துல சோசியல் மீடியா மிகப்பெரிய ஜனநாயக சக்தி. இந்த நல்ல முறையில பயன்படுத்தி மக்கள்கிட்ட போய் நம்ம சமூக பணியும் செய்யணும். அதே மாதிரி கட்சியோட அனைத்து கொள்கைகளையும் ஷேர் பண்ணணும். புரட்சி சாரி பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள்.
அதை விட முக்கியம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் கூட பெருந்திரளாக மண்டபம் முழுவதும் நிரம்பிக்கிறது நம்முடைய இளைஞர் இளைஞர் பட்டாளங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாக்குச்சாவடிக்கு இரண்டு பேரை நீங்கள் மிக சிறப்பாக நீங்கள் எல்லாம் வழி தெரிவிக்கிறீர்கள். இருந்தாலும் பத்தாது அவர்கள் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே நம்முடைய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தால் முதல் முறையாக இது போன்ற ஒரு கூட்டத்தை இப்போது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். நண்பர்களோட அரட்டை அடிச்சுன்னு ஜாலியாக இருப்பாங்க. ஆனாலும் பாராட்டுகிற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான எடப்பாடியார் அவர்கள் அடிக்கடி சொல்வார், அருமையான மாவட்ட செயலர் நாங்கெல்லாம் போற அத்தனை கூட்டத்திலையும் நம்முடைய இயக்கத்திலே எத்தனையோ அணிகள் இருந்தாலும் எடப்பாடியார் பெரிதும் நம்பி இருப்பது நம்முடைய ஐடி தான். தகவல் தொழில்நுட்ப பிரிவை தான் அந்த எடப்பாடியார் நம்பி இருக்கிறார்கள். அடிக்கடி.
இன்றைக்கு நமது மாவட்டத்திலே, அதுவும் நமது தொகுதியிலே குடியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் விமன்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை நான் வரவேற்பதிலே அகமகிழ்கிறேன். அவர் இங்கே பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கவிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஏற்று நாம் திறம்பட செயலாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தம்பிகளே, இந்த இயக்கம் ஒரு அருமையான இயக்கம்.
இந்திய துணைக்கண்டத்திலே நீங்கள் தேடி பார்த்தால் கூட கிடைக்காத ஒரு அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது ஒற்றை குறிக்கோளோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தி திமுக தலைவர்கள் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய அற்புதமான தலைவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற தொட்டு இந்த இயக்கத்திலே சாதாரண தொண்டர்களாக நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சி உண்டு. இன்றைக்கு அவருடைய அடியொற்றி அவருடைய அரசியல் வாரிசாக மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குகிறார்கள். இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்திருக்கக்கூடிய, ஆட்சியை காப்பாற்றி நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சியை வழங்கிய ஆளுமைமிக்க தலைவராக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குகிறார். இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக நீங்கள் எந்த உயர்வையும் இந்த இயக்கத்தின் மூலமாக எட்ட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் உங்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அல்ல. எங்களுக்கெல்லாம் அரசியல் பின்புலம் கிடையாது. நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, கூட்டுறவு சங்க நிர்வாகிகளாக, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளாக நாங்கள் எல்லாம் பொறுப்பேற்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கம்தான். இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் ஒரு உறுதியை மேற்கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் மூலமாக இன்றைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் மேலே அமரக்கூடிய ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடைய வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபர் ஜான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே அவர் கேட்கிறார், நீங்கள் எல்லோரும் வருங்காலத்திலே என்னவாக ஆக வேண்டும் என்று இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒரு மாணவன் மருத்துவராக வேண்டும் என்று சொன்னார், ஒரு மாணவன் பொறியாளராக வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் நான் உங்களை போன்று இந்த நாட்டின் அதிபராக வேண்டும் என்று சொன்னான். அவன்தான் பின்னாளிலே பில் கிளின்டனாக அமெரிக்க அதிபராக. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அது போன்ற ஒரு எண்ணத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே நின்று கொண்டு பேசக்கூடிய சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய பதவிக்கு நாம் வர வேண்டும். இங்கே எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் டி கே எம் சென்னையா அவர்கள் போன்று இந்த நாட்டின் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். வருவதிலே தவறில்லை. அப்படி நீங்கள் கடுமையாக உழைத்து இந்த இயக்கத்தின்பால் உண்மை விசுவாசத்தை செலுத்துவீர்களேயானால் நிச்சயம் உங்களுடைய எண்ணம் ஈடேறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக அத்தகைய வாய்ப்பினை தரக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சேலம் மாவட்டத்திலே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக, இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கம்.
பிரச்சாரங்கள், பிட் நோட்டீஸ், ஒவ்வொரு வீடுகளிலும் போய் சந்திக்கிறது, வீடுகளில் கொடி போய் கொடி எடுத்து போய் வீடு வீடாக சந்திக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இப்போ சொன்னாங்க முன்னாடி என்ன, ஒரு நிகழ்ச்சிக்கு தகவல் சொல்லணும்னா ரெண்டு நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வர வச்சு, ஒண்ணு இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பதுகளுக்கு முன்னாடி ஸ்டாலின் எந்த கொம்பம் அந்த காலகட்டத்தில் கூட அது நடக்கலன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. நீங்க எண்பதுகளுக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து மைக்ரேட் ஆனவங்க பல பேர் வந்து ஆந்திரா, கர்நாடகா, அங்க கேரளா, நார்த் இந்தியாவில போய் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு எப்படி பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசம் இங்க வராங்க. எண்பதுகளுக்கு அப்புறம் தான் வந்து கல்வி, அதாவது அப்ப வந்து இருபது சதவீத மாணவர்கள் தான் அப்ப வந்து கல்லூரியில போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருந்துச்சு. நம்மளுடைய புரட்சி த புரட்சி தலைவர்கள்லாம் வந்து கல்லூரிகளை விரிவடைய செய்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் பொறியியல் கல்லூரி மட்டும் படிச்சு வந்து வேலை பார்க்கறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழக மாணவர்கள் இல்லாத இடமே கிடையாது. எங்க போனாலும் நம்ம மாணவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கு அன்னைக்கு போட்டதான் சத்துணவு திட்டங்கள். அம்மா ஆட்சிக்கு எடுத்துக்கோங்க, தொட்டில் குழந்தை திட்டம், பெண் குழந்தைகளை வந்து அன்னைக்கு வந்து குப்பை தொட்டியில போடுறாங்க, அங்க போறாங்க, வெளியில போறாங்கன்னு கேள்விப்பட்டு அம்மா ஃபர்ஸ்ட் தொட்டில் குழந்தைகள் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், எவ்வளவு திட்டங்கள், ஒவ்வொன்றும் மக்களை அடுத்த நிலைக்கு காப்பாற்றக்கூடிய திட்டங்கள். திமுக வந்து என்ன செஞ்சுச்சு? இருக்கிற நல்ல இடத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க, அவ்வளவுதான். இப்படியே பயணப்பட்டு உங்களுடைய உழைப்புகளை கட்சிக்காக செய்யுங்கள். எப்ப வேண்டுமானாலும் எப்பயும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்னைக்கும் கிடைக்கலாம். அதற்கு ஒரு பெரிய பாலம் தான் சமூக ஊடகம். முன்னாடி நாம இருக்கிற ஒரு நிர்வாகி நம்மளுடைய பூத்து கமிட்டியில் இருக்காங்க. அந்த சகோதரருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அந்த பகுதியில முக்கியமான எந்த பிரச்சனையானாலும் அந்த அந்த நபரை தான் தொடர்பு கொள்வார்கள் பொதுமக்கள். ஏன்னா தம்பி நீங்க உங்க சோசியல் மீடியால போட்டுருங்க, இதை போட்டீங்கன்னா இந்த சாக்கடை இதா இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் சரியாயிரும் சொல்லுவாங்க. இதை மூலமாக, அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு தனி நபர், அவருக்கு பெரிய பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது, பெரிய ப பண பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது. தனி நபராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட அங்க இருக்கிற பத்து கிராமத்துக்கும் அவர் ஒருத்தர் தான் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். ஏதாவது வேணுமா அங்க இருக்கிற மக்கள், தம்பி இதுல போட்டீங்கன்னா கலெக்டருக்கு போயிடும். அப்ப நீங்க அதோட சமூக ஊடகத்துடைய பவர் எடுத்துக்கோங்க. எப்ப நின்னாலும் அந்த ஏரியால அந்த பையன் தான் உள்ளாட்சி தேர்தலில் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஏன்னா நீங்க போய் பிரச்சாரம் பண்ண தேவையில்லை. உங்களுடைய சமூக ஊடக செயல்பாடை இந்த பையனை கொடுங்கப்பா, அவர் போட்டாருன்னா அவர் ஏதோ பேஸ்புக்ல போடுவாரா, ட்விட்டர்ல போடுவாரா, போட்டாருன்னா கலெக்டரே வந்துடுறாருப்பா. இப்படி ஒரு முக்கியமான ஒரு டூல், அரசியலுக்கு உங்களை நகர்த்துவதற்கான ஒரு டூல் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த காலத்துல எப்படி மாணவர்கள் பறந்து பறந்து செயல்பட்டாங்க, பாசறை ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுச்சு, அது மாதிரி இன்னைக்கு சமூக ஊடகம் தான் கட்சியுடைய பேஸ்மெண்டா இருக்கும். அதனாலதான் எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ரெண்டு பேரும் போடுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர் மூலியமா தான் அங்க இருக்கிற நிர்வாகிகள் நம்ம முதல்ல கனெக்ட் பண்ணணும். இப்ப நீ பூத்துல வந்து நூறு பேர் இருக்கலாம் நம்மளுடைய நிர்வாகிகள். ஏன்னா பிரச்சாரங்கள், பிட் நோட்டீஸ், ஒவ்வொரு வீடுகளிலும் போய் சந்திக்கிறது, வீடுகளில் கூடி இதை போய் கொடி எடுத்து போய் வீடு வீடாக சந்திக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இப்போ சொன்னார் முன்னாடி என்ன, ஒரு நிகழ்ச்சிக்கு தகவல் சொல்லணும்னா ரெண்டு நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வர வச்சு, ஒண்ணு இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பதுகளுக்கு முன்னாடி ஸ்டாலின் எந்த கொம்பம் அந்த காலகட்டத்தில் கூட அது நடக்கலன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. நீங்க எண்பதுகளுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து மைக்ரேட் ஆனவங்க பல பேர் வந்து ஆந்திரா, கர்நாடகா, அங்க கேரளா, நார்த் இந்தியாவில போய் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு எப்படி பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசம் இங்க வராங்க. எண்பதுகளுக்கு அப்புறம் தான் வந்து கல்வி, அதாவது அப்ப வந்து இருபது சதவீத மாணவர்கள் தான் அப்ப வந்து கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கு. நம்மளுடைய புரட்சி த புரட்சி தலைவர்கள்லாம் வந்து கல்லூரிகளை விரிவடைய செய்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் பொறியியல் கல்லூரி கொண்டு படிச்சு வந்து வேலை பார்க்கறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழக மாணவர்கள் இல்லாத இடமே கிடையாது. எங்க போனாலும் நம்ம மாணவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கு அன்னைக்கு போட்டதான் சத்துணவு திட்டங்கள். அம்மா ஆட்சிக்கு எடுத்துக்கோங்க, தொட்டில் குழந்தை திட்டம், பெண் குழந்தைகளை வந்து அன்னைக்கு வந்து குப்பை தொட்டியில போடுறாங்க, அங்க போறாங்க வெளியில போறாங்கன்னு கேள்விப்பட்டு அம்மா ஃபர்ஸ்ட் தொட்டி குழந்தைகள் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், எவ்வளவு திட்டங்கள், ஒவ்வொன்றும் மக்களை அடுத்த நிலைக்கு காப்பாற்றக்கூடிய திட்டங்கள். திமுக வந்து என்ன செஞ்சிச்சு? இருக்கிற நல்ல இடத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க, அவ்வளவுதான். இப்படியே பயணப்பட்டு உங்களுடைய உழைப்புகளை கட்சிக்காக செய்யுங்கள். எப்ப வேண்டுமானாலும் எப்பயும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்னைக்கும் கிடைக்கலாம். அதற்கு ஒரு பெரிய பாலம் தான் சமூக ஊடகம். முன்னாடி நாம இருக்கிற ஒரு நிர்வாகி நம்மளுடைய பூத்து கமிட்டியில் இருக்காங்க. அந்த சகோதரருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அந்த பகுதியில முக்கியமான எந்த பிரச்சனையானாலும் அந்த அந்த நபரை தான் தொடர்பு கொள்வார்கள் பொதுமக்கள். ஏன்னா தம்பி நீங்க உங்க சோசியல் மீடியால போட்டுருங்க, இதை போட்டீங்கன்னா இந்த சாக்கடை இதா இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் சரியாயிரும் சொல்லுவாங்க. இதை மூலமாக, அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு தனி நபர், அவருக்கு பெரிய பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது, பெரிய ப பண பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது. தனி நபராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட அங்க இருக்கிற பத்து கிராமத்திற்கும் அவர் ஒருத்தர் தான் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். ஏதாவது வேணுமா அங்க இருக்கிற மக்கள், தம்பி இதுல போட்டீங்கன்னா கலெக்டருக்கு போயிடும். அப்ப நீங்க அதோட சமூக ஊடகத்துடைய பவர் எடுத்துக்கோங்க. எப்ப நின்னாலும் அந்த ஏரியால அந்த பையன் தான் உள்ளாட்சி தேர்தலில் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஏன்னா நீங்க போய் பிரச்சாரம் பண்ண தேவையில்லை. உங்களுடைய சமூக ஊடக செயல்பாடு இந்த பையனை கொடுங்கப்பா, அவர் போட்டாருன்னா அவர் ஏதோ பேஸ்புக்ல போடுவாரா, ட்விட்டர்ல போடுவாரா, போட்டாருன்னா கலெக்டரே வந்துடுறாருப்பா. இப்படி ஒரு முக்கியமான ஒரு டூல், அரசியலுக்கு உங்களை நகர்த்துவதற்கான ஒரு டூல் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த காலத்துல எப்படி மாணவர்கள் பறந்து பறந்து செயல்பட்டாங்க, பாசறையில ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுச்சு, அது மாதிரி இன்னைக்கு சமூக ஊடகம் தான் கட்சியுடைய பேஸ்மெண்டா இருக்கு. அதனாலதான் எடப்பாடி அவர்கள் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ரெண்டு பேரும் போடுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர் மூலியமா தான் அங்க இருக்கிற நிர்வாகிகள் நம்ம முதல்ல கனெக்ட் பண்ணணும். இப்ப நீ பூத்துல வந்து நூறு பேர் இருக்கலாம், நம்மளுடைய நிர்வாகிகள். ஏன்னா எப்படி கொண்டு வந்தீங்க ஐயாயிரம் ஃபாலோவர்?
ஒவ்வொன்றா எடுத்து போடுவேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு மூணு வருஷம்.
மூணு வருஷம் ஆச்சுங்களா?
ஒவ்வொரு ஏதாச்சும் ஒன்று எடுத்து போ போஸ்ட் போடுவேன். ஏதாச்சும் கொஞ்சம் ரோட்டில் போகிற ஏதாச்சும் ஒன்று பார்த்து ஃபோட்டோ எடுத்து அதை லைக் பண்ணி அப்படியே வந்துடுவேன்.
இப்ப ஐயாயிரம் பேர் பின்தொடர்றாங்கன்னா அவங்களுடைய பகுதிகளில் எவ்வளவு தூரம் அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்ப அவர் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ரிஷி ஏப்ரஹாம்.
ஆஹ் ரிஷியா, வாழ்த்துக்கள்.
ஃபேஸ்புக்கில் பேர் ரிஷி ஏப்ரஹாம். நன்றி.
என்னன்னா
அதே மாதிரி யூடியூப்ல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க.
பெரிய விஷயம். யூடியூப்ல ரெண்டாயிரம் ரூபாய் பெரிய விஷயம்.
இது ஃபுல்லா நான் போடுறது ஃபுல்லா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழரையும் எங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் தான் போடுது, வேற யாரும் போடுறது. எனக்கு ரசிகரே வந்து அதிகமா வந்து எங்க மாவட்ட செயலாளர் தான் எனக்கு அதிகமா
உங்க யூடியூப் லிங்கை சொல்லுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுவோம்.
ஜீவன் ஜீவம் தாம்பரம் தாம்பரம் ஜீவன் ஜீவம்
டிஎம் ஜீவன் ஜீவா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா.
இல்ல உண்மைதான். ஏன்னா தனியா யூடியூப்ல ஆயிரம் கொண்டு வர்றது வந்து பெரிய பெரிய நிறுவனங்களுக்கே ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு அவங்க கிட்ட ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணுவோம். ஒரு பெரிய நிறுவனங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வர்றதுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் செலவு செஞ்சு ஒரு வருஷம் அவங்க வந்து கண்டென்ட்டை கொடுத்து கொண்டு வரணும். சாதாரண விஷயங்களை ரெண்டாயிரத்தி எழுநூறு ஃபாலோவர்ஸ், அப்ப அவருக்கு எவ்வளவு உழைப்பை போட்டிருப்பாங்க தான் பார்க்கணும். சாதாரண விஷயங்களை வாழ்த்துக்கள்.
இந்த இந்த பெருமை எல்லாம் எங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் தான் சார்.
இல்ல என்னன்னா.